ஒரு நாள் ரோஷன், மோகித், யாழினி மூணு பேரும் கார்டன்ல விளையாடிட்டு இருந்தாங்க.
யாழினி, அது என்னுடைய பொம்மை. நீ எதுக்கு என் பொம்மை எடுத்துக்கிட்ட? இந்த உன் பாபி டால் பொம்மையை வச்சு விளையாடு. யாழினி, அதுல லைட் வரும் தெரிஞ்சுதான் நான் அந்த பொம்மையை வாங்கினேன். உன்னை அம்மா கூட இந்த பொம்மையை வாங்கிக்கோன்னு சொன்னா, இல்ல இல்ல எனக்கு பார்பி டால் தான் வேணும்னு தானே நீ இந்த பொம்மை வாங்கினேன். புடி, என் பொம்மையை கொடு.
அன்னைக்கு எனக்கு அந்த பொம்மை பிடிச்சது, இப்போ எனக்கு இந்த பொம்மை தான் பிடிச்சிருக்கு. இதில் தான் நான் விளையாடுவேன். நீ அதை வச்சு விளையாடு.
அது பொண்ணுங்க விளையாடுற பொம்மை. நீ வச்சிருக்கதா பாய்ஸ் விளையாடுற பொம்மை. பாய்ஸ் விளையாடுற பொம்மையில தான் நான் விளையாடுவேன். நீ விளையாடுற பொம்மையில நீ விளையாடு. எனக்கு இது வேண்டாம். அண்ணே, பாப்பா யாழினி பாப்பா சின்ன பாப்பா தானே, விடுனே. கொஞ்ச நேரம் யாழினி பாப்பா விளையாடிட்டு கொடுத்துட போறா. அதுக்கப்புறம் நீ உன் பொம்மையில விளையாடு.
ஆமா அண்ணன், நீ சொல்றதுதான் கரெக்டு. நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு குத்துற போறேன். அண்ணன் பாருண்ணே, எனக்கு கொடுக்கவே மாட்டுது.
ஏய் ரோஷன், வேணும்னா உன் பொம்மைய கொடு. நான் என் பொம்மையெல்லாம் கொடுக்க முடியாது. யாழினி, இப்ப என் பொம்மைய கொடுக்க போறியா இல்லைன்னா உன்னை நான் அடிக்கட்டுமா?
அண்ணே, இப்ப எதுக்கு என் கையில இருந்து என் பொம்மையை புடுங்குன? குடு.
என்ன சொன்ன? இது உன் பொம்மை இல்ல, இந்த பார்பி டால் தான் உன் பொம்மை. புடி உன் பொம்மைய.
எனக்கு இந்த பொம்மை வேணாம், எனக்கு அந்த பொம்மை தான் வேணும். அம்மா!
ஏய், உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? நான் உன் கையில கொடுத்த பொம்மைய தூக்கி கீழே விசிறி அடிப்பியா நீ? யாழினி, அழாத யாழினி. உனக்கு அண்ணன் அந்த பொம்மை கொடுக்கலன்னா பரவாயில்ல. இந்தா, நான் என் டெடி பேர் பொம்மையை தரேன், நீ இதை வச்சு விளையாடு.
இல்ல ரோஷன்னா, எனக்கு அந்த பொம்மை தான் வேணும். அதுல தான் அழகா அது டான்ஸ் ஆடிக்கிட்டு கலர் கலரா லைட்டு வந்து நல்லா சுத்தி சுத்தி வரும். எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. இந்த பொம்மை எனக்கு பிடிக்கல. அண்ணா, இப்ப நீ எனக்கு பொம்மை கொடுக்க போறியா, இல்லைன்னா நான் போய் அம்மா கிட்ட சொல்லட்டுமா?
நான்லாம் கொடுக்க முடியாது. நீ போய் அம்மா கிட்ட சொல்லிக்க போ.
அண்ணன் பாரு அண்ணா, அண்ணன் எனக்கு பொம்மையே கொடுக்காம எடுத்துட்டு போயிடுச்சு. எனக்கு அந்த பொம்மை தான் வேணும்.
யாழினி குட்டி, நீ அழாத. வா, நம்ம போய் பெரியம்மா கிட்ட சொல்லி உனக்கு அந்த பொம்மையை கேட்டு நான் வாங்கி தரேன். வா போலாம்.
வாங்க போலாம். அம்மா.
என்ன யாழினி, என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்க?
என்ன பாப்பா, என்னாச்சு பாப்பா, எதுக்கு அழுதுட்டு இருக்க?
அண்ணன் எனக்கு பொம்மை விளையாட தர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
என்ன ரோஷன், பாப்பா பொம்மை கேட்டா கொடுக்க மாட்டேன் சொன்னியா? மம்மி, நான் இல்ல மம்மி, நான் யாழினி பாப்பாக்கு பொம்மை தரேன் விளையாடுதா சொன்னேன். அண்ணன் தான், மோஹித் அண்ணன் தான் பாப்பாக்கு பொம்மை தரல, அதுக்கு தான் யாழினி பாப்பா இப்ப அழுதுட்டு இருக்கா.
அப்படியா செல்லக்குட்டி, அண்ணன் உனக்கு பொம்மை தரலையா?
ஆமா மம்மி, நான் எத்தனை வாட்டி கேட்டாலும் அண்ணன் எனக்கு பொம்மையே தரல மம்மி.
ஆமா, மம்மி உனக்கு பொம்மை வாங்கி கொடுத்தல, அந்த பொம்மை எங்க?
எனக்கு அந்த பொம்மை வேணாம், அண்ணன் கிட்ட இருக்க பொம்மை தான் வேணும். அதுக்கு தான் நான் கேட்டேன், அண்ணன் தரல.
நான் தான் உனக்கு அப்பவே சொன்னல, இந்த பொம்மை வேணாம் அதே வாங்கிக்கோ அழகா இருக்குன்னு. நீ அந்த கடையில் என்ன சொன்ன? எனக்கு அது வேணாம் இதுதான் வேணும்னு சொன்ன. இப்போ அண்ணன் பொம்மை வேணும்னு அழுதுட்டு இருக்க, உன்னை என்ன பண்றது?
அக்கா ஏற்கனவே அழுதுட்டு இருக்கா, திரும்ப திரும்ப அவளை சமாதானப்படுத்தாத, இன்னும் கோவப்பட்டு திட்டிட்டு இருக்கீங்க. செல்லக்குட்டி, உனக்கு என்ன, அண்ணன் கையில இருக்க பொம்மை தானே, வா சித்தி நான் வாங்கி தரேன்.
ஏய் மோகி, மோகி இங்க வா.
என்னம்மா?
என்னடா பண்ணி வச்சிருக்க? குழந்தை எப்படி அழ விட்டுருக்க? பாப்பா பொம்மை கேட்டா கொடுக்க மாட்டியா?
அதான் அவளுக்கு வாங்கி கொடுத்தீங்கல்ல, அத வச்சு விளையாட சொல்லுங்க. என் பொம்மையை கேட்டுட்டே இருந்தா நான் விளையாட வேண்டாமா?
டேய், அவ உன் தங்கச்சிடா, அவ கேட்டா நீ கொடுக்கணும். அவள் கொடுக்காம வேற யாரு கொடுப்ப?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மம்மி, நானும் விளையாடணும். எனக்கும் சண்டே ஒரு நாள் தானே லீவு, அப்ப நான் விளையாட வேண்டாமா? கரெக்ட் தான் மோகி, சண்டே ஒரு நாள் தான் லீவ் உனக்கு. பாப்பா சின்ன பாப்பால, அது உன் தங்கச்சில, தங்கச்சிக்கு நீ தானே ஹெல்ப் பண்ணணும், நீ கொடுக்காம யார் கொடுப்பா? இல்ல சித்தி, அவ எப்ப பார்த்தாலும் நான் எதை வச்சிருக்கனோ அதை தான் வேணும்னு கேக்குறா, என்ன ரொம்ப தொல்லை பண்றா. வேணும்னா நான் இப்ப அவ பார்பி பொம்மை எடுத்துட்டு வந்து அவ கையில கொடுத்து இதை விளையாடுன்னு சொன்னேன். ஆனா அந்த பொம்மையை கார்டன்ல தூக்கி போட்டுட்டு இப்ப வந்து உங்ககிட்ட அழுதுட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா.
ஆமாவா யாழினி, அண்ணன் சொல்றது உண்மையா? பொம்மையை தூக்கி கார்டன்ல தூக்கி போட்டியா?
ஆமாம்மா, நான் இந்த பொம்மையை வச்சிருக்கிறப்ப அண்ணன் என் கையில இருந்து இந்த பொம்மையை பிடுங்கி அந்த பொம்மையை கொடுத்தது. எனக்கு அது வேண்டாம்னு சொல்லிட்டு நான் தூக்கி போட்டுட்டேன்.
ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சும் அடங்குறீங்களா? ரெண்டு பேருக்குமே பயமே கிடையாது. ரெண்டு பேரையும் அடிக்க போறேன் போட்டு. பாரு, ரோஷன் எவ்வளோ குட் பாயா இருக்கான். தங்கச்சி பாப்பா கேட்ட உடனே பொம்மை தரேன்னு ஒத்துக்கிறான். ஆனா நீ இருக்கியே, எதுக்குடா? பாப்பா கிட்ட பொம்மையை முதல்ல கொடு.
எல்லாரும் எப்ப பார்த்தாலும் என்னையே திட்டுங்க. அவ என்ன பண்ணாலும் அவள ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டீங்க. அவ தானே தப்பு பண்ணா, என் பொம்மையை கேட்டது அவ தானே, இத நான் என்ன பண்ணேன்? எல்லாரும் என்னையே திட்டுறீங்க. எனக்கு பொம்மையே வேண்டாம், நான் விளையாடவே இல்லை. இந்தாங்க பொம்மையை நீங்களே வச்சுக்கோங்க. மா, அவளுக்கே கொடுத்துரு பொம்மைய. என்ன இந்த வீட்ல யாருக்குமே பிடிக்கல.
மோஹி, எதுக்கு செல்லம் அழுவுற? நீ தாண்டா மம்மிக்கு செல்ல குட்டி. பாப்பா குட்டி பாப்பால, அதுக்கு தான் பாப்பாக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறேன். என்னுடைய செல்லம், நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் செல்லம் நீ தாண்டா பட்டு.
மறுநாள் ஆதித்யா பார்வதியை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
பார்வதி எனக்கு எப்படியாப்பட்ட பொண்டாட்டி வேணும்னு நினைச்சனோ அவ அதே மாதிரியே இருக்கா. பார்வதியை பார்த்தா எனக்கு ஏத்த பொண்ணு இவ தானு தோணுது. அம்மா எப்படியோ ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. அதனால இப்ப அம்மா கிட்டயும் பிரச்சனை இல்லை. நம்மளே நேரா போய் பார்வதிய என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்போம். ஒருவேளை அவ வேண்டான்னு சொல்லிட்டானா? ச்சே, அப்படிலாம் சொல்ல மாட்டான். ஏன்னா அவளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஹெல்ப்புக்காவது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற வாய்ப்பு இருக்கு. ச்சே, நம்ம உதவி பண்ணிட்டு அதுக்கு பரிகாரமா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கறது தப்பு. அப்புறம் அவ நம்மள தப்பா நினைச்சிருவா. அதனால நம்ம வேற ஏதாச்சும் ஐடியா தான் பண்ணணும். வேற என்ன பண்ணி அவகிட்ட நம்மளுடைய விருப்பத்தை கேட்கறது? அவ கூட வரதட்சணை வாங்காத மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவங்க அம்மா கிட்ட சொன்னான். நம்ம தான் வரதட்சணை வாங்க மாட்டோம்ல, அதனால இப்படி பேசி பார்ப்போம். ஆ கரெக்டு, அவளோட யோசனையும் நம்மளோட யோசனையும் ஒத்து போறதால இதை வச்சு பேசினா அவ கண்டிப்பா ஒத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரி சரி, சீக்கிரமாவே போய் பார்வதி கிட்ட நம்ம விருப்பத்தை சொல்லி அவளோட விருப்பத்தையும் கேட்டுடுவோம். நம்ம போய் எப்படி கேட்க முடியும்? அம்மாவை கூட்டிட்டு போலான்னா அம்மா இதுக்கெல்லாம் கண்டிப்பா சொன்னா வரவே மாட்டாங்க. வேற யாரை கூட்டிட்டு போலாம்? கரெக்ட், அவங்க தான் சரியான ஆளு. அவங்கள கூட்டிட்டு போனோம், நம்ம வேலை கச்சிதமா முடிஞ்சிடும்.